السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: ولولا فضل الله عليك ورحمته لهمت طائفة منهم أن يضلوك وما يضلون إلا أنفسهم وما يضرونك من شيء وأنزل الله عليك الكتاب والحكمة وعلمك ما لم تكن تعلم وكان فضل الله عليك عظيما. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகிறான், இன்னும் நபியே, உம்மீது எல்லா எல்லாவின் பேரருளும் அவனது கிருபையும் இல்லாவிருந்தால் அவர்களின் ஒரு கூட்டத்தினர் உம்மை வழி வழிதவர செய்திருப்பார்கள். இன்னும் அவர்கள் தங்களையே தவிர உம்மை வழிகெடுக்க முடியாது. அவர்கள் உமக்கு யாதொரு தீங்கையும் அளிக்க முடியாது. மேலும் அல்லாஹ் வேதத்தையும் ஞானத்தையும் உம்மீது இறக்கி வைத்தான். இவ்வுலகில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பின் காரணமாகத்தான் இந்த உலகத்தில் அவர்களை போற்றுகிறார்கள். அந்த சிறப்பை பற்றி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஒருமுறை முத உல இந்த உலகில் முதன் முதலாக படைக்கப்பட்டவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் களிமண்ணிற்கும் தண்ணீருக்கும் இடையிலே இருக்கும் போதே நான் நபியாகிவிட்டேன் என்று கூறுகிறார்கள். இன்னும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதலாக படைக்கப்பட்டார். அவர்கள் அவ களிமண்ணிற்கும் தண்ணீருக்கும் இடையில் இருக்கும் போதே நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆகிவிட்டார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இவ்வுலகில் ஒவ்வொரு நபியும் ஒரு ஒரு கூட்டத்தினருக்கு குறிப்பாக ஆக்கப்பட்டு அனுப்பி அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் மொத்த மனித குலத்திற்கும் ரசூலாக அனுப்பப்பட்டார்கள் என்று சொன்னால் நம்ம நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வளவு சிறப்பு என்று நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இந்த உலகத்தில் அனைத்து பொக்கிஷத்திற்கும் திறவுகோல் என்னிடமே உள்ளது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள்.
என்று சொன்னால், இவ்வுலகில் எந்த நபிமார்களிடம் இல்லாத இந்த உலகத்தில் இந்த உலகில் உள்ள எல்லா பொக்கிஷத்துடைய திறவுகோல் நம்முடைய பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமே உள்ளது. அதே போன்று நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், என் உலகில் உள்ள தங்க மலைகள் நான் நினைத்தால் அந்த தங்க மலையும் என்னிடம் வரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எனக்கு முன்னால் உள்ள, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், எனக்கு முன்னால் உள்ள அவர்களுடைய அவர்களுக்கு கொடுக்கப்படாத ஐந்து விஷயங்கள் என்னிடம் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அந்த ஐந்து விஷயத்தை வைத்து பார்த்தால், முதலாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே உள்ளார்கள் என்று சொன்னால் அவர்களிடத்திலிருந்து ஒரு நாள் முழுவதும் பயணித்து சென்றால் எவ்வளவு தொலைவு செல்ல முடியுமோ அவ்வளவு தொலைவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய எதிரி இருந்தால் அப்பொழுதும் அந்த எதிரிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது பயம் இருந்து கொண்டே இருக்குமா. அதே போன்று இவ்வுலகில் எவ்வளவோ நபிமார்கள் வந்திருக்கிறார்கள். அந்த நபிமார்களுக்கு போர் செய்து அதில் கிடைக்கும் கனிமத் பொருட்கள் அதை எடுப்பதற்கு அல்லாஹ் தஆலா அவர்கள் ஹலாலாக்கவில்லை. ஆனால் நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான் அந்த பொருட்களை எடுப்பதற்கு அல்லாஹ் தஆலா ஹலாலாக்கியுள்ளார். இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போன்று ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு சஹாபாக்களுடன் செல்கிறார்கள். அந்த இடத்தில் ஒழு செய்வதற்கு தண்ணி இல்லை. அப்பொழுது சஹாபாக்கள், யா ரசூலுல்லாஹே, இங்கே ஒழு செய்வதற்கு தண்ணி இல்லை என்று கூறுகிறார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் சென்று ஒரு ஈய பாத்திரம், பெரிய பாத்திரம் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அவங்க சஹாபாக்கெல்லாம் போய் ஒரு ச ஈயப்பத்தார சட்டி எடுத்து வராங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, கையை நெரித்து அந்த சட்டி நடுவுல வைக்கிறாங்க. வச்சதும் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கை விரல்கள் இடையிலிருந்து தண்ணீர் ஊற்று உருவாகிறது. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, நான் இதை பார்த்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கையை உள்ள வச்சதும் அவங்க க- விரல் இடையிலிருந்து தண்ணீர் ஊற்று உருவாகியது. அந்த தண்ணீரில் சுமார் எழுபது எண்பது சஹாபாக்கள் ஒழு செய்து தொழுதார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை வீட்டில் உண்டு கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் ம- மனைவி பரிமாறிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள் அவன் மனைவியிடம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்டுடைய முன் சப்பை விரும்பி சாப்பிடுவார்கள். அப்பொழுது அவர் மனைவியிடம், நீங்கள் சென்று ஆட்டுடைய முன் சப்பை எடுத்து வாருங்கள் என்று கூறுகிறார்கள். அப்பொழுது அவர் மனைவியும் சென்று ஆட்டு சப்பை எடுத்து வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்கிறார்கள். மீண்டும் இரண்டாவது முறை மறிய மறுபடியும் கேட்கிறாங்க. அப்ப நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி மறுபடியும் சென்று எட்டு வராங்க. எட்டு வந்து மறுபடியும் சாப்பிடுறாங்க. மூன்றாவது முறை மறுபடியும் கேட்கறாங்க, எனக்கு வந்து முன் சப்பை எட்டு வாங்க. அவங்க மனைவி கேட்கும் போது அவங்க மனைவி திருப்பி கேட்கறாங்க, யா ரசூலுல்லாஹே, ஒரு ஆட்டிற்கு முன்சப்பு இரண்டு தான் இருக்குமே, நீங்கள் மூன்று கேட்கிறீர்கள், எப்படி இருக்கும் என்று கேட்கிறார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் ச- நீங்கள் நான் சொன்னதற்கு கேள்வி கேட்காமல் சென்று முன்சப்பை எடுக்க போயிருந்தால் அங்கு இன்னொரு முன்சப்பை இருந்திருக்கும். நீங்கள் கேள்வி கேட்டதனால் அங்கு இல்லாமல் போய்விட்டது என்று கூறினார்கள். ஒருமுறை பரா ரலியல்லாஹு அன்ஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அப்துல்லா இப்னு அத்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அபூ ராபி என்ற யூத வியாபாரி அவருடைய கோட்டைக்கு சென்று ஒரு பிரச்சனையின் காரணமாக.